இரு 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 இருப்பா.
என்ன பெரிய அரசியல வந்து மாற்றம் கொண்டு வர முடியும்னு சொன்னாரு.
இதே போன மாதிரி இதே
டைரக்டர்
இருப்பா இருப்பா சொல்ல கேளுங்க. டேய் எல்லாம் பேசக்கூடாது.
ஆரம்பத்திலே கேட்கக்கூடாதுல்ல, இது ஒரு கான்ட்ரவர்சி.
இருங்க இரு இரு இருப்பா. 3 மாசம் இரு, 3 மாசம் இரு கேட்கல. இரு இரு 3 மாசம் இதே கோயில படம்
கேட்கலாம்.
இல்லப்பா கேட்க சொல்லல. ஆஹா, தவிர சினிமா பத்தி கேட்க சொல்ல வரேன். அல்ல இல்ல, அரசியலை பத்தி கேட்கறதுக்கு போது அது அரசியலா கேட்கலாம். இப்ப நான் தவிர்க்கிறேன்.
சார், படத்துக்கு மத்திய அரசு தலையும் தேவை, மாநில அரசு தலையும் தேவை.
என்ன காரணம் தேவை? நான் என்ன சொன்னா இருங்க கேளுங்க, நான் கேட்க சொல்லல.
போட்டு அது
ஒரு ஹீரோ பத்தி கேளுங்க, அவர் என்ன நடிக்க அதை கேளுங்க.
ரெண்டு அரசையும் தலையும் தேவைப்படுது.
ரெண்டாவது ஒரு நேரத்துல இருங்க, ஒரு நேரத்துல இருங்க. தந்தி, தினத்தந்தி, தினகரன், மாலை மலை இப்படி எல்லாரும் கேட்டாங்க. நான் கேட்க சொல்லல, அவங்க சினிமா பத்தி தான் கேட்டிருந்தாங்க அன்னைக்கெல்லாம். அதுதான் சொல்ல வரேன்.
சார் ஒரு நிமிஷம் சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, நீங்க இதே வந்து ரஞ்சித் சார் கிட்டயும் மாரி செல்வராஜ் கிட்டயும் மற்ற நிறைய பேர் நிறைய டேரக்டர் வந்து அரசியல் பேசுறாங்க சினிமா.
ஆமா சார், அது அவங்க ஆமா.
இருங்க சார், இருங்க இருங்க. ஏன் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து நீங்க மேடையில் பேசும்போது நீங்க அதெல்லாம் பேசுன்னு கேட்க கூடாது. நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க? எங்களை வந்து கேட்கறீங்க.
அப்படி இருந்திருந்தா கேட்டிருப்பாரு.
நான் கேட்பேன். நான் சத்தியமா இருந்தா ஏங்க அவங்க அரசியல் தான் வேற மாதிரி.
இருங்க, நாங்க கேட்ட அமைதியா
ஏங்க அவங்க அரசியல் சேர்க்கிறாங்க, ஜாதி சேர்க்கிறாங்க. எங்க சங்கம் அப்படி சேர்க்கலங்க தான் சொல்ல வந்தேன்.
நாங்க கேள்வி கேட்டு அவர் தப்பு நாங்க
புரிஞ்சு சார்? நீங்க அரசியல் சங்க ஜாதி ஒண்ணு சேர்க்கிறீங்க. நாங்க அரசியலும் கேட்கல, ஜாதி கேட்கல. எங்களோட சினிமாவுக்கு தான் லட்சியமா சொன்னோம். அதனால தான் சொல்ல என்ன, நான் 30 வருஷத்துக்கு மேல இருக்கிறதுனால அன்னைக்கு சொல்லையா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தினத்தந்தி, தினகரன், மாலை மலர், மாலை முரசு இப்படி பல பேப்பர்ல இருந்தப்ப அவங்க வந்து அந்தந்த இது ஹீரோ ஹீரோயின் வந்து பேட்டி கேட்பாங்க.
அரசியல் இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அரசியல் கேட்காம தான் சொல்ல வந்தாரு. ஏதாவது தப்பா நினைக்காம நன்றி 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 நன்றி.
அனைவருக்கும் நன்றி. நண்பர்களே, தயவுசெய்து.
இதான் அதுதான் சொல்ல வந்தேன். அரசியல் தான் சொன்ன அப்படியே போகிறேன். அரசியலுங்கிறது ஜாதியும் ஒண்ணு சேர்க்கிறது அப்படி கிடையாது.
நீங்க நடிக்க வரீங்க, டேரக்டர் உங்களுக்கு நிறைய பேர் கதை சொல்லியிருப்பாங்க. இந்த டேரக்டர் வந்து எப்படி உங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணாரு?
உட்கார் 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 உட்கார். நல்லாதான் பண்ணாரு, நல்லாதான் சொன்னாரு மோகன், நல்லாதான் சொன்னாரு,
இல்ல அவரு வந்து
நல்லாதான் சொன்னாரு. இப்போ நல்ல நடிகர் ஆயிட்டார். பேரரசா இருந்து பெரிய நடிகர் ஆயிட்டார். இப்ப பெரிய நடிகர். இப்ப எப்படி திருப்பாச்சி சிவகாசி வச்சு அது மாதிரி பெரிய நடிகர் ஆயிட்டார்.
ரெடியா? ரெடியா?
வாழ்த்துக்கள்.
எனக்கு இடையில நிறைய கேரளா வந்து நடிக்க கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப கொஞ்சம் தயக்கம், நடிகராக போகிறதுக்கும் தயங்கிட்டே இருந்தேன். நிறைய கொஞ்சம் நிறைய அவாய்ட் பண்ணியிருக்கேன். இவர் வந்து அது கதை சொன்னார். கதை சொல்லும்போது அந்த கேரக்டர் பிடிச்சி போச்சு. இந்த கதையில் உள்ள கேரக்டர் சமூகத்துக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்கிற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பிடிச்சதுனால தான் சரி இது நடிக்கலாங்கிறது நான் ஒத்துக்கிட்டேன். இன்னொன்று மருத்துவம், நான் ஏற்கனவே திருப்பதியிலே இதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன். திருப்பதி படத்தில் அஜித் சார் நடித்த படத்தில் இந்த பிரசவங்கிறது ரெண்டு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
அது வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுமே பிரசவம் வந்து இலவசமாக பண்ணணுங்கிறது அதில் ஒரு நான் வலியுறுத்திருந்தேன். அது ஒரு பாயிண்ட் தான், பிரசவம் வந்து இலவச திட்டமாக அறிவிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இதில் வந்து டோட்டலாக மருத்துவம் எந்த அளவுக்கு வியாபாரம் ஆக்கப்பட்டிருக்கு, மருத்துவத்தினால அடித்தள மக்கள், நடுத்தர மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதில் உங்களுக்கு ஒரு கேரக்டர், ஒரு நல்ல கேரக்டர், சமூகத்துக்கு நல்ல விஷயம் சொல்கிற கேரக்டர். அது அந்த கேரக்டர் பிடிச்சதுனால தான் ஸோ நடிச்சிடலாம்ட்டு ஒத்துக்கிட்டேன்.
வாழ்த்துக்கள்.
படத்துல நிறைய அரசியல், இந்த படத்தை பார்த்தா நிறைய அரசியல் இருக்கு உங்களுக்கு படத்துல. நீங்க இப்போ வந்து நீங்களும் அரசியல் இருக்கீங்க. இப்போ நீட்டுன்னு ஒரு பிரச்சனை இருக்கு, சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டுல வந்து 40 சீட்டு வாங்கி நீட்டை வந்து ரத்து பண்ண முடியல. ஆனா வந்து மேல வந்து நீங்க வந்து 400 சொன்னீங்க, உங்க இதுலயே சொல்றேன் 400 சொன்னீங்க. இப்போ 238 தான் சம்திங் வந்திருக்கு. அதை பத்தி ஏன்னா பெரிய அரசியல் இருக்கு படத்துல, அந்த அரசியல் இந்த அரசியல் மேட்ச் பண்ணாங்க.
இது அரசியல் ஒன்று, அரசியல் வேணாம், ஓகே ஓகே, இது அரசியல் இங்கே வேணாம், ஓகே என்ன, ஓகே.
உள்ள போகலாம். அது இல்லை சினிமா, இது சினிமாப்பா. என்னப்பா நீ மோன நீ நம்ம அரசியல்ல தனியாக போய் இது வந்து படம்.
ஆமாம், இந்த படம்
ஆமா, இது cinema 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 cinema.
HEALER ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கதை.
Okay done.
இந்த HEALER படம்.
பேட்டி பெரிய பெரிய தினகரன் தினத்தந்தி தினகரன் தந்தி அந்த மாதிரி ஆளும் கேட்டால் நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுமா அதை?
இப்போ சமீபத்துல மில்லியன் கணக்கா இதுக்கு பேரு ஜோக்கா அப்படின்னு சொன்ன நெல்லை சாலமன் 800 படம் டப்பிங் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன். சார் படம் கூட நான் தான் டப்பிங் ஆர்டிஸ்ட் இன்சார்ஜா பண்ணியிருக்கேன். அப்போ கூட பிரபலம் ஆகல. இப்ப சந்தோஷமா இருக்கு. தயாரிப்பாளர் வந்து எங்க உறவினர், ஹீரோ வெற்றியும் உறவினர், தனுஷ் எனக்கு நடிக்கிறதுக்கு சான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ரைட்டரு ஜெகன்மோகன். எல்லாருமே இந்த டீம் ஜெயிக்கணும், அதுக்காக நான் வாழ்த்து குறிக்கிறேன். இதுக்கு பேர் ஜோக் இல்ல, இதுக்கு பேர் உண்மை.
சாக்கு, ஓகே.
ஒரு சின்ன ஒரு மீடியாவில் ஒரு இது வார்த்தை, நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக பேசுறேன் கேட்டுங்க. எங்க வந்தாலும் சினிமா சம்பந்தமா மட்டுமே பேட்டி கேளுங்க. இருப்பா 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 ஆடு இது வந்து இரு அரசியல் கேட்காது சொல்ல நான் சொல்ல கொஞ்சம் புரிஞ்சுங்க. இது சினிமா. அவர் வந்து இப்போ கோடி அளவு படம் போட்டு படம் எடுக்கும்போது நம்ம அரசியல் படம் டென்ட் மாறி போகும். இல்லை இது இது இரு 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 இருப்பா இதே போன மாதிரி இதே இருப்பா இருப்பா சொல்ல கேளுங்க.
டேரக்டர் என்ன பெரிய பெரிய அரசியல வந்து சட்டம் கொண்டு வர முடியும்னு சொன்னாரு. இந்த
டேய் எல்லாம் பேசக்கூடாது.
ஆரம்பத்திலே கேட்கக்கூடாதுல்ல, இது ஒரு கான்ட்ரவர்சி
இருங்க இரு இரு இருப்பா. 3 மாசம் இரு, 3 மாசம் இரு கேட்கல இரு இரு 3 மாசம் இதே கொஞ்சம் படம் இல்லப்பா கேட்க சொல்லல. ஆஹா தவிர சினிமா பத்தி கேட்க சொல்ல வரேன். அல்ல இல்ல அரசியலை பத்தி கேட்கறது போது அது அரசியலா கேட்கல. இப்ப நான் தவிர்க்கல.
சார்.
என்ன காரணம்
படத்துக்கு மத்திய அரசு தலையும் தேவை, மாநில அரசு தலையும் தேவை.
தேவை? நான் என்ன சொன்னா கேளுங்க, நான் கேட்காம சொல்லல.
போட்டு அது
ஒரு ஹீரோ பத்தி கேளுங்க, அவர் என்ன நடிக்க அதை கேளுங்க. ரெண்டாவது
ஹீரோடைய தலைவும் தேவைப்படுது.
ஒரு காலத்துல இருங்க, ஒரு காலத்துல இருங்க, தந்தி தினத்தந்தி தினகரன் மாலை மலர் இப்படி எல்லாரும் கேட்டாங்க. நான் கேட்க சொல்லல, அவங்க சினிமா பத்தி தான் கேட்டிருந்தாங்க அன்னைக்கெல்லாம். அதுதான் சொல்ல வரேன்.
சார் ஒரு நிமிஷம் சார், நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, நீங்க இதே வந்து ரஞ்சித் சார் கிட்டயும் மாரி செல்வராஜ் கிட்டயும் மற்ற நிறைய பேர் நிறைய டேரக்டர் வந்து அரசியல் பேசுறாங்க.
ஆமா
சினிமா இருங்க சார், இருங்க இருங்க.
சார், அது அவங்க ஆமா,
ஏன் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து நீங்க மேடையில் பேசும்போது நீங்க அதெல்லாம் பேசுன்னு கேட்க கூடாது. நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க? நீங்களும் வந்து கேட்க
அவர் இருந்திருந்தா
நான் கேட்பேன். நான் சத்தியமா இருந்தா ஏங்க அவங்க அரசியல் தான் வேற மாதிரி.
இருங்க, நாங்க கேட்ட நாங்க அமைதியா
ஏங்க அவங்க அரசியல் சேர்க்கிறாங்க, ஜாதி சேர்க்கிறாங்க. எங்க சங்கம் அப்படி சேர்க்கலங்க தான் சொல்ல வந்தேன்.
நான் கேள்வி கேட்டது நான் அவர் தப்பு.
புரிஞ்சு சார்? நீங்க அரசியல் சங்க ஜாதி ஒண்ணு சேர்க்கிறீங்க. நாங்க அரசியலும் கேட்கல, ஜாதி கேட்கல. எங்களோட சினிமாவுக்கு தான் லட்சியமா சொன்னோம். அதனால தான் சொல்ல என்ன, நான் 30 வருஷத்துக்கு மேல இருக்கிறதுனால அன்னைக்கு சொல்லியா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தினத்தந்தி தினகரன் மாலை மலர் மாலை முரசு இப்படி பல பேப்பர்ல இருந்தப்ப அவங்க வந்து அந்தந்த இது ஹீரோ ஹீரோயின் வந்து பேட்டி கேட்பாங்க.
அரசியல் தமிழ்நாட்டுல வந்து இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
அரசியல் கேட்காம தான் சொல்ல வந்தாரு. ஏதாவது தப்பா நினைக்காம. நன்றி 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 நன்றி.
அனைவருக்கும் நன்றி. நன்றி நண்பர்களே. தயவுசெய்து.
இதான் அதுதான் சொல்ல வந்தேன். அரசியல் இப்ப சொன்ன அப்படியே போகிற அரசியலுங்கிறது ஜாதியும் ஒண்ணு சேர்க்கிறது அப்படி கிடையாது.